அனைவருக்கும் வணக்கம். இந்த ரேணுகாவுக்கு அங்கீகாரம் வேணும், அதாவது விஜய் தாங்களத்தில் தாலி கட்டணும் அப்படிங்கிறது தான் இப்போ வந்து பெரிய ஒரு அதிர்ச்சியாகவே இருந்துக்கிட்டு இருக்குது. அதுவும் மல்லிக்கு ரொம்ப அதிர்ச்சியாக இருக்குது. ஏன்னா இந்த அளவுக்கு இந்த ரேணுகா போவாங்கன்னு மல்லி அவங்க நினச்சி கூட பார்த்துருக்க மாட்டாங்க. சரி, ஏதோ ஒரு திட்டத்தில் வந்திருக்காங்க, ஆனால் போயிடுவாங்க அப்படிங்கிற மாதிரி தான் மல்லி நினச்சிக்கிட்டு இருந்தாங்க. ஆனால் அவங்க நினச்சதுக்கு மாறாக இந்த ரேணுகா பண்ணக்கூடிய விஷயம் மல்லியை வந்து தூக்கி வாரி போட்டிருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். அப்போ எப்படி தான் வந்து மல்லி இந்த ரேணுகாவை சமாளிக்க போகிறாங்க, எப்படி இந்த ரேணுகா வந்து அந்த விஜயை தாலி கட்டணும்னு சொன்ன விஷயத்தை வந்து மல்லி தடுக்க போகிறாங்க அப்படிங்கிற பெரிய எதிர்பார்ப்பு எழுந்திருக்க தான் செய்யுது. அப்போ இதில் மல்லி பண்ணக்கூடிய ஒரே விஷயம் என்னவா இருக்கணும் அப்படின்னா, இப்போ இந்த பிரச்சனையில் விஜய் என்ன முடிவு எடுப்பார், அதாவது அதாவது ரேணுகா வந்து எங்களத்தில் தாலி கட்டுங்கன்னு சொன்ன விஷயத்தில் விஜய் வந்து அதுக்கு சரி அப்படின்னு தான் சொல்லுவார். ஏன்னா அவர் வந்து இதில் முடியாது மாட்டேன்னு சொல்ல மாட்டார். அவரோட மனைவி திரும்ப கிடச்சிருக்காங்க அப்படிங்கும்போது அந்த இடத்துல விஜய்க்கு எந்த சந்தேகமும் ரேணுகா மேலே இல்லை. அவங்க மேலே சந்தேகம் இருக்கிறது இந்த மனோகர், மல்லி அவங்களுக்கு தான் சந்தேகம் இருக்கே தவிர மற்றபடி வேறு யாருக்கும் சந்தேகம் இல்லை. ஆனால் இந்த ராஜிக்கு ஒரு சந்தேகம் இருக்க தான் செய்யுது. இருந்தாலும் அவங்க எப்படி நினைக்கிறாங்க அப்படின்னா, இந்த ரேணுகாவை வச்சு மல்லியை வீட்டை விட்டு வெளியே துரத்திடணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. அப்போ அவங்க வந்து அதனால தான் ரேணுகாவுக்கு சப்போர்ட் பண்ணுறாங்களே தவிர அவங்களுக்கும் உள்ளுக்குள்ளே ஒரு சந்தேகம் இருந்துக்கிட்டு தான் இருக்குது. அதை இந்த இடத்துல அவங்க வெளிப்படுத்த மாட்டேங்காங்க. ஏன்னா அவங்களோட காரியம் இதில் வந்து முழுமை அடைஞ்சிருச்சு அப்படின்னா அதுக்கப்புறம் இந்த ரேணுகாவை பார்த்துக்கலாம் அப்படின்னு அவங்க நினைக்கிறாங்க. அதனால தான் இப்போ வந்து மல்லி என்ன ஒரு முடிவு எடுக்கணும் அப்படின்னா, ஏன்னா விஜய் நம்ம வந்து எந்த விதத்துலையும் கன்வின்ஸ் பண்ண முடியாது. இவங்க ரேணுகா இல்லை அப்படின்னு கத்தி சொன்னால் கூட அங்கே விஜய் அதை காது கொடுத்து கேட்குற மனநிலையில் இல்லை. அப்படிங்கும்போது விஜய் என்ன சொல்ல வாய்ப்பு இருக்குது அப்படின்னா, இந்த பிரச்சனை இதோட விடுங்க, மல்லி நீ வந்து ரேணுகாட்ட சாரி கேளு அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி சாரி கேட்டால் ரேணுகா மல் ரேணுகாட்ட மல்லி சாரி தான் கேட்பாங்க. ஏன்னா விஜய் சொல்லக்கூடிய வார்த்தையை மீறி எதுவும் செய்ய மாட்டாங்க. அப்படி இல்லாத பட்சத்தில் அப்போ கல்யாண ஏற்பாடுக்கு தான் நடந்தாகணும். ஏன்னா இதில் வந்து இந்த மாதிரி ஒரு விஷயத்த கதிரேசனும் நிஷாவும் கேள்விப்பட்டாங்க அப்படின்னா ரொம்பவே சந்தோஷப்படுவாங்க. அவங்களும் உடனே சரி இதை ஏற்பாடு பண்ணுங்க, இந்த விஷயத்த நான் முன்னாடியே சொல்லணும் அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருந்தேன் அப்படிங்கிற விஷயத்த முதற்கொண்டு விஜய்கிட்ட வந்து சொல்ல வாய்ப்பு இருக்குது. அப்போ அவங்க கல்யாண ஏற்பாடை தான் பண்ணுவாங்க. அந்த தாலி கட்டக்கூடிய சம்பவம் அந்த விஷயங்கள் எல்லாம் நடக்கக்கூடிய நாளையுமே குறிப்பாங்க. ஐயரை வச்சு இல்லை ஒரு ஜோசியரை வச்சு குறிக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்குது. அப்போ அந்த மாதிரி குறிக்கும்போது நாள் ஃபிக்ஸ் ஆயிரும். எந்த நேரத்தில் தாலி கட்டணும் அப்படிங்கிறத முதற்கொண்டு எல்லாத்தையுமே ஃபிக்ஸ் பண்ணுவாங்க. அப்போ இந்த விஷயத்தில் தான் வந்து மல்லி அவங்க ஆக்ஷனில் இறங்கி ஆகணும். ஏன்னா ஒருவேளை மல்லி விஜய் கழுத்து விஜய் வந்து ரேணுகா கழுத்தில் தாலி கட்டிட்டாங்க அப்படின்னா அதுக்கப்புறம் வந்து மல்லிக்கு வந்து போராட்டமான வாழ்க்கையாக தான் ஆயிரும். ஏன்னா மல்லியை வந்து ஒரு கிள்ளுக்கீரையை தூக்கி எறிகிற மாதிரி இந்த ரேணுகா எரிஞ்சிட்டு போயிடுவாங்க. அதனால் மல்லி நம்பக்கூடிய ஒரு விஷயம் என்னென்னா, ரேணுகாட்டே அதை வந்து ஒரு சவாலாக தான் சொன்னாங்க. அதாவது எனக்கும் விஜய்க்குள்ள பாண்டிங்கை பற்றி உனக்கு தெரியாது, அதே மாதிரி எங்கள் ரெண்டு பேருக்குள்ள உள்ள கெமிஸ்ட்ரியை பற்றியும் உனக்கு தெரியாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது எல்லாமே சரிதான். ஆனால் ரேணுகா அதே நேரத்தில் வெண்பான்னு வரும்போது விஜயோட மனநிலை திடீர்னு மாறக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிற மாதிரி தான் தெரியுது. அதனால் இப்போ மல்லி பண்ணக்கூடிய ஒரு விஷயம் என்னவா இருக்கணும் அப்படின்னா, அந்த ரேணுகா வந்து டிஎன்ஏ டெஸ்ட்டுக்கு கூட்டு போகணும். அந்த மாதிரி ஒரு விஷயத்த பண்ணிட்டாங்க அப்படின்னா அங்கே தெரிஞ்சு போயிடும். அதுக்கு ரெண்டு பேர் ஒத்துழைக்கணும். ஒன்று ரேணுகா ஒத்துழைக்கணும், இன்னொன்று கதிரேசன் கதிரேசன் ஒத்துழைக்கணும். ஏன்னா அவங்க தான் ரேணுகாவோட அப்பா அப்படிங்கிறதுனால அவங்களோட பிளட் பிளட் சாம்பிளும் எடுப்பாங்க. அப்போ இந்த ரெண்டு பேரையும் ஒத்துழைக்க வச்சா மட்டும்தான் மல்லியால் அது வந்து சாத்தியமாகும். ஆனால் இப்போ இருக்க சூழ்நிலையை பார்க்கும்போது மல்லிக்கு அந்த டிஎன்ஏ டெஸ்ட் அப்படிங்கிற வாய்ப்பு ரொம்பவே குறைவாக தான் இருக்குது. ஏன்னா இப்போ நாளும் கம்மியாக இருக்குது. அந்த ரேணுகா வேறு அவசரப்படுத்திக்கிட்டு இருக்காங்க. சீக்கிரமாக என் கழுத்தில் வந்து தாலி கட்டுங்க விஜய் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஏன்னா ரேணுகா வந்து ரொம்பவே ஸ்பீடாக இருக்காங்க. இப்போ இந்த மல்லி வந்து எல்லா விஷயத்துலையும் ஒரு மூக்க நுழைக்கிறாங்க. அதே நேரத்தில் நம்மளை பற்றின விஷயத்தை இன்னும் வெளிப்படுத்திடக்கூடாது. அப்போ இந்த மல்லியை வாயடைக்க வைக்கணும், அவங்கள பேச விடாமல் ஆக்கணும் அப்படின்னா தாங்களத்தில் வந்து விஜய் தாலி கட்டினா மட்டும்தான் இந்த மல்லியோட கொட்டத்தை மல்லியை அடக்க முடியும். அப்படி கொட்டம்னு சொல்ல முடியாது, மல்லியோ கண்டுபிடிக்க அடுத்தடுத்து கண்டுபிடிக்கக்கூடிய விஷயங்களை நம்ம தடுக்க முடியும் அப்படின்னு ரேணுகா நினைக்காங்க. அதனால தான் ரேணுகா இவ்வளோ அவசரப்படுதாங்க. அவங்களோட ஒவ்வொரு மூவுமே ரொம்பவே ஸ்பீடாக இருக்கிறதுக்கான காரணம். அப்போ இந்த இடத்துல இன்னொரு விஷயமும் நடக்க வாய்ப்பு இருக்குது. என்ன அப்படின்னா வெண்பாவையும் தான் கைக்குள்ளே கொண்டு வரணும் அப்படின்னு தான் இந்த ரேணுகா நினைப்பாங்க. இப்போ வரைக்கும் ரேணுகா வந்து ஒரு விஷயத்தில் ஜெயிச்சிட்டாங்க. என்னென்னா விஜய் வந்து தான் மேலே ஒரு அன்பாகவும் அக்கறையாகவும் முழுமையாக இருக்கிறாங்க. அதே நேரத்தில் வெண்பா வந்து ரேணுமான்னு சொல்கிறாங்க. இருந்தாலும் மல்லிகிட்ட காட்டக்கூடிய அந்த அன்பு, அந்த ஒரு எல்லாமே ஒரு தாயாக நினைக்கக்கூடிய அந்த பார்வை வந்து தான் மேலே திருப்பணும். ஏன்னா வெண்பாவையும் தான் பக்கம் திருப்பியாச்சு அப்படின்னா அதன் பிறகு வந்து ரெண்டு பேர் தான் கைக்குள்ளே வந்துருந்தாங்க. அந்த ஃபேமிலியில் கதிரேசன் நிஷா தான் கைக்குள்ளே வந்துட்டாங்க. அப்படிங்கும்போது அவங்களுக்கு ரேணுகாவுக்கு ரூட் கிளியர் ஆயிரும். இவங்க விஜய் சொத்தையும் சரி கதிரேசன் சொத்தையும் ஈஸியாக ஆட்டையை போட்டு போயிட்டே இருக்கலாம். ஆனால் இங்கே வந்து அதனால தான் மல்லிகிட்ட இருக்கக்கூடிய வெண்பாவை இப்போ தான் பக்கம் கொண்டு வர்றதுக்கான முயற்சிகளையும் இந்த ரேணுகா எடுப்பாங்க. அதுக்கு முன்னாடி மல்லி சில விஷயங்களை செஞ்சாகணும். என்ன மாதிரியான விஷயங்கள் அப்படின்னா இந்த ரேணுகா காலத்தில் விஜய் வந்து தாலி கட்ட விடாத அளவுக்கு பண்ணணும். அதை வந்து விஜய் கிட்ட சொல்லியோ க யார் மற்ற யார்கிட்ட சொல்லியோ எந்த ஒரு வேலையும் ஆக போகிறதில்ல. அதுக்கு முன்னாடி ரேணுகா யார், அவங்க எங்கேருந்து வந்தாங்க, அவங்களுக்கு பின்புலம் என்ன அப்படிங்கிற முத கொண்டு எல்லாத்தையுமே துருவி தோண்டி எடுக்கணும் மல்லி வந்து. அதுக்கு அவங்க யாரை பயன்படுத்தலாம், ஒருவேளை அரவிந்த் வரலாம், இல்லை அப்படின்னா வேற ஒருத்தர் வரலாம். ஏன்னா இப்போ மனோகரோ மனோகர் அவங்க ஃபேமிலி விஷயத்தில் தலையிடக்கூடாது அப்படின்னு விஜய் சொல்லிட்டார். அதனால இனி மனோகர் அந்த விஷயத்தில் தலையிட மாட்டாங்க. நாகுவுமே விஜய் அதட்டிருக்காங்க. அப்படிங்கும்போது நாகுவோ மனோகரோ மல்லிக்கு ஹெல்ப் பண்ணக்கூடிய வாய்ப்பு இல்லை. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.